எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த வேட்டையன் திரைப்படத்துக்கான ட்ரெய்லர் குறித்த அப்டேட் இப்போ அதிகாரப்பூர்வமாக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து வெளிவந்துருச்சு. ஆமாம், நம்ம எதிர்பார்த்தபடி அக்டோபர் 2 நாளை மறுநாள் சூப்பராக வேட்டையனுடைய ட்ரெய்லர் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வெளியாகுது. அதை லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அறிவிச்சிருக்காங்க. The target is set, the Vettaiyan trailer is dropping on October 2, get ready to catch the prey அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. குறி வச்சா எற விழும் அப்படின்னு சூப்பர் ஸ்டாருடைய டயலாக் அப்படி ஆங்கிலத்தில் வந்து கொடுத்து சூப்பராக அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேட்டையனுடைய டைம் டியூரேஷன், படம் எவ்வளோ நேரம் ஓடுது அப்படின்ட்டு நமக்கு ஏற்கனவே ஒரு தகவல் வந்தது. அதை நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 25 நிமிடங்கள் படம் ஓடுதுங்கிற மாதிரி தான் தகவல் வந்தது. ஆனால் இப்போ வந்து சென்சார்லேருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட்டுடைய ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ லீக் ஆகிருக்கு, வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா படம் 2.75 மணி நேரம் வேட்டையன் வந்து ஓடுது. 2 மணி நேரம் 43 நிமிஷங்கள் தான் படத்துடைய டைம் டியூரேஷனுங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. மேலும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நான் இந்த வீடியோ நம்ம அதுக்காக பண்ணல, வேட்டையனுடைய ட்ரெய்லருடைய அப்டேட்டை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. இதில் நம்ம அதையும் சேர்த்து சொல்கிறோம், உங்களுக்கு கூடுதல் ஒரு தகவலாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அந்த 2 மணி நேரம் 43 நிமிஷம் படம் டைம் டியூரேஷன் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அதேமாரி அடுத்த வீடியோவில் அதை பற்றின விவரங்கள் தெளிவாக வரும். வேட்டையன் படம் குறித்து டிஜி ஞானவேல் அவர்கள் நிறையா விஷயங்கள் பேசினார். பேசும்போது அவர் சொன்ன விஷயம், படையப்பா படத்தில் வரக்கூடிய அந்த ஊஞ்சல் சீன் இருக்குது பாருங்கள், அந்த ஊஞ்சல் சீனை வச்சு தான் வேட்டையனுடைய ஃபுல் ஸ்க்ரீன் பிளேவே நான் வந்து பண்ணேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை டிஜி ஞானவேல் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அப்படின்னா படம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஊஞ்சல் சீனே படையப்பால அப்படி ஒரு மாசான ஒரு மறக்க முடியாத ஒரு காட்சி. அந்த ஒரு காட்சியை இன்ஸ்பிரேஷனாக வச்சு ஒருத்தர் ஒரு படத்துடைய ஸ்க்ரீன் பிளேவே மொத்தமாக எழுதுறாரு அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதேமாரி வேட்டையன் கண்டென்ட் ஓரியன்ட் மூவி தான் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு வர்றாங்க. அதே நேரத்தில் அதில் சூப்பர் ஸ்டாருக்கான மாஸ் ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் எல்லாருமே தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதனால் அக்டோபர் 10 எல்லாருக்குமே ஒரு முழு திருப்திகரமான ஒரு நாளாக, சினிமா ரசிகர்களுக்கும் சரி சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸுக்கும் சரி ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு நாளாக அமையப்போகுது அந்த வேட்டையன் படம் மூலமாக. அதேமாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் வேட்டையனுடைய அப்டேட்ஸ் என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க வேட்டையன் மேலே அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேட்டையன் ட்ரெய்லர் அக்டோபர் 2ஆம் தேதி வெளிவரப்போகுது. எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க ட்ரெய்லர் அப்படிங்கிறதையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.